தந்தன்னானே நானே நன்னானே தன்னானே தானன்னானே நானே நன்னானே தந்தன்னானே நானே நன்னானே தன்னானே தன்னன்னானே நானே நன்னானே நன்னானே நானே நன்னானே தன்னானே தன்னன்னானே நானே நன்னானே. கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சின்ன சின்ன சேட்டை செய்வார். கோபக்கார ஆனா கோபக்கார அவரு கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாறா நடந்ததும் இல்லை. தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாறா நடந்ததும் இல்லை. தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தங்கமென்னு கூப்பிடுவார். தண்ணி போட்டு ஆனா தண்ணி போட்டு அவர் தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாறா நடந்ததும் இல்லை. போடி என்று சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. போடி என்று சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. ஆசையோடு பேசிடுவார், ஆசையோடு பேசிடுவார், அழகேன்னு கூப்பிடுவார். போடி என்று என்னைய போடி என்னைய போடி என்று சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. வேளாம்பட்டி வந்ததினாலே என் மச்சான் என்ன மறந்து போறது என்ன? வேளாம்பட்டி வந்ததினாலே என் மச்சான் என்ன போனது என்ன? பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி போட்டி போட்டு வந்தது என்ன? நம்ம ஊரு வேளாம்பட்டி வந்ததினாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? ஆமாக்கா, இப்படி நைட்டு கச்சேரி பகல் கச்சேரின்னு ஊர் ஊரா திரியறக்கா நானு. ஆனா அவர் எங்க வீட்டுல என்ன வேலை பார்க்கறாருன்னே தெரியலக்கா. அதான் ஆளை விட்டுட்டே வர்றது கிடையாது. எங்கே போனாலும் கையோட போட்டு கொண்டு வந்துடுறது. அப்பதானே எனக்கு லவ் ஒர்க் அவுட் ஆகும். நாளைக்கு நீங்க எங்கே போனாலும் சரிக்கா, நம்ம கரம்பக்குடி, பட்டுக்கோட்டை, புதுக்கோட்டை எங்கே போனாலும் சரி, மாமாவை கையோட போட்டு கொண்டு போயிருங்க. அப்பதான் மாமாவுக்கு லவ் உங்க மேல ஒர்க் அவுட் ஆகும். இல்லைன்னா மாமாவுக்கு வேற எங்கிட்டாவது ஒர்க் அவுட் ஆயிரும்க்கா. அதையும் பார்த்துக்கோங்க. நம்ம வேளாம்பட்டி வந்ததினாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி போட்டி போட்டு வந்தது என்ன? தன்னநானே போடு தனநானே நானே தன்னநானே நானே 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 தன்னநானே நானே தன்னநானே நானே தன்னநானே நானே தன்னநானே நானே தன்னநானே.